அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கொண்ட ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு நமக்கு வெற்றிகள் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய ஜாதகத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? முயற்சி செய்தால், தீவிரமாக முயற்சி செய்தால் அனைவராலும் வெற்றி பெற முடியும் தான், அது மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் அந்த முயற்சி என்பதற்கும் அதற்கான ஒரு வாய்ப்புகள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கணும் இல்லையா? முயற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போது எளிமையான சில ஜோதிட விதிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான சில அடிப்படையான ஜோதிட விதிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல முக்கியமான ஒரு விதி என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த லக்னத்தில் வேணுமானாலும் பிறந்திருக்கலாம், சரிங்களா? எந்த ராசியில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். ஆனால் லக்னமும் சரி லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதை பெற்று வெற்றி அடைவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றதெல்லாம் விட்டுருங்க, ரெண்டுமே நல்லா இருக்கு. லக்னம் லக்னாதிபதி நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, குரு உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய ராசி கட்டத்தில் 1, 5, 9 ஆகிய இடங்களில் இருந்தால், குரு 1, 5, 9 ஆகிய இடங்களில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உடனே ஒரு கேள்வி வரும், குரு வக்ரமாக இருந்தால், குரு பாதகாதிபதியாக இருந்தால், குரு 6, 8, 12 அதிபதியாக இருந்தால், இப்படிலாம் நீங்கள் கேள்விகள் உங்களுக்கு வரும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. குரு லக்னத்திலேயோ 5லேயோ 9லேயோ இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துரும். பார்க்குற இடங்களை ஓரளவுக்கு சிறப்புகளை கொடுத்துரும். பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கங்க. அடுத்து உங்களுடைய லக்னாதிபதியோட 5, 9 அதிபதிகள் நல்ல நிலையில் இணைந்திருந்தால், அதனுடைய தொடர்புகளை லக்னாதிபதிக்கு கிடைச்சது 5, 9 அதிபதிகளுடைய தொடர்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தேவைக்குரிய பணம் என்பது 2ஆம் இடம், அளவுக்கு அதிகமான பணம் என்பது 11ஆம் இடம். அப்போ அந்த 2, 11 அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஒரு மேலோங்கிய நிலைக்கு நீங்கள் கண்டிப்பாக செல்வீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஒன்று உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்துக்கள் இருப்பதற்கு 2, 11 நல்லா இருந்ததுனாலே போதும், ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடும். ஆனால் நீங்கள் உழைத்து சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சனி நல்ல நிலைமையில் இருக்கணும். சரிங்களா? இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, அப்பா தேடி வச்சு சொத்து உள்ளவங்களுக்கு இந்த 2, 11லாம் நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி தொடர்புலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்தெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை அது கொடுத்துரும்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில் இருந்ததுன்னா நீங்கள் எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் சரிங்களா, ஒவ்வொரு செங்கலையும் நீங்களே கட்டியமைக்க வேண்டிய சூழல்களில் இருந்தாலும் சனி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நவாம்ச லக்னமானது நல்லா இருந்ததுன்னா, அது எப்படி சார் நவாம்ச லக்னம் நல்லா இருக்கிறது அப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டத்தில் லக்னம் எங்கே இருக்கோ அதற்கு நவாம்சத்தில் லக்னமானது 6, 8, 12 இல்லாமல் இருந்தாலே போதும். 6, 8, 12 பாதகத்தில் இல்லாமல் இருந்தாலே போதும். ஓகேவா? அடுத்தது சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். ராசி கட்டத்தில் சூரியன் பலமாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் ஒரு குடும்ப தலைவனாக வெற்றி பெற முடியும். சூரியன் பலமாக இருக்க வேண்டும். சரிங்களா? சூரியன் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா தந்தையினுடைய அரவணைப்பும் தந்தையினுடைய கைடன்ஸும் உங்களுக்கு இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அது பாதி வெற்றிக்கு சமம். அடுத்து 5, 9 அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இங்கே பாதகாதிபதி 9ஆம் அதிபதி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்து 6 மற்றும் 10ஆம் அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருக்கணும். ஒன்று வேலைக்கு போய் ஜெயிக்கணும், இல்லை சொந்த தொழில் செஞ்சு ஜெயிக்கணும். அப்போ 6, 10 அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். சரி, இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி நிறைய பாவ தொடர்புகள் இதெல்லாமே சொல்கிறீங்க, எளிமையாக ஒரே ஒரு விதி அதை சொல்லுங்கள், அப்படி இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு விதி சொல்லலாம். சிம்மத்திலேயோ தனுசுலேயோ ஒரு டிஃபால்ட் விதி ஒன்று இருக்குது. சிம்மத்திலேயோ தனுசுலேயோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா வாழ்க்கையில் நீங்கள் போராடி எப்படியாவது ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். 9 கிரகங்களில் ஏதாவது ஒன்றாவது அது நல்ல கிரகமாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க. கொஞ்சம் கெடுதலை செய்யக்கூடிய கிரகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் போராடி ஜெயிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துவிடும். சிம்மத்திலேயோ தனுசுலேயோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் இது வந்து ஒரு டிஃபால்ட்டான ஒரு விதி. ஓகேங்களா? ரைட் நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் ஜோதிடம் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த சேனலை முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.